என்னதான் வந்து இந்த இவிஎம் மிஷினை வைத்து இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருந்தாலும், பல பேர் வந்து காசு கொடுத்து திட்டமிட்டு பல முறைகேடுகளை செய்து வந்து ஜெயிச்சிருந்தாலும், இது எல்லாமே இல்லாமல் வெறும் 20 நாளில் ஒரு தேர்தல் சின்னத்தை வாங்கி புதுசாக அதை மனசில் வந்து மக்கள் மனதில் பதிய வைத்து அதற்காக உழைத்து இத்தனை தொகுதிகளிலும் வந்து வாக்குப்பதிவில் வந்து முக்கியமான ஒரு பங்கை வகித்து 1 லட்சத்துக்கு மேலே வந்து பல தொகுதிகளில் வாங்கிய நாம் தமிழர்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். 8% வந்திருக்கு. இப்போது அதிகாரப்பூர்வமாக மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் வந்திருக்கு. இது 2026இல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கான வழியாக நான் பார்க்குறேன். வாழ்த்துக்கள். களத்தில் போராடும்போது அத்தனை விமர்சனங்கள், அத்தனை எதிர்ப்புகள் வரும். அதெல்லாம் தாண்டி வந்து களத்தில் போராடின அத்தனை தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் வாழ்த்துக்கள்.